Good morning, welcome to Aarav Paatti Samayal. நான் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு கிரேவி செய்கிறேங்க. இங்கே பாருங்கள், அதுக்கு ஒரு பத்து உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு அரை வேக்காடாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போட்டிருக்கேன். பாருங்கள், வெங்காயம் போட்டு ஒரு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு வணக்கிட்டு இருக்கேன். இப்போது அதுக்கு அரைக்கிறதுக்கு பாருங்கள், இவ்வளோ சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த அளவுக்கு, கூட வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, மூணு கிராம்பு, ஒரு பட்டை, கூட வந்து பெப்பர், ஒரு இவ்வளோ பெப்பர் எல்லாம் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி கூட பெப்பர் போட்டு இது எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயம் நிறைய நம்ம வணக்கிக்கணும். கொஞ்சம் எண்ணெய் உண்டுன்னு ஊற்றினா தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இந்த அரைச்சதை போட்டு வணக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து அரை வேக்காடு தான் வேக வைக்கணும். இல்லைன்னா நம்ம வணக்கும் போது ரொம்ப பொடி பொடியாக பொடி பொடியாக உடஞ்சிரும், கிரேவி மாதிரி ஆயிரும். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சம். பாருங்கள், இது கூட நான் ஒரு அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து போட்டு வணக்கிக்கலாம். லேசாக தீ வச்சு வணக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி விட்றேன். இவ்வளோ உப்பு போடுறேன். உருளைக்கிழங்குக்கு லேசாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேங்க.
பாருங்கள், இப்படியே வணக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா பிரட்டிகிட்டே இருக்கணும். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் நான் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இது வந்து தாளித்த சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. தயிர் சாப்பாடு, லெமன் ரைஸு, தேங்காய் பால் சாதம், எது எதுவாக இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும் இது ரொம்ப மேட்சாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். இது நல்லா வணங்கட்டுங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
அப்புறம் பார்த்துக்கலாம் விடு.
பாருங்கள், நம்மளோட உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கை கொஞ்சம் குழைய விட்டுட்டேன். குழையாமல் எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.